அனைவருக்கும் வணக்கம். பல ஆண்டுகளாக இந்த நீர் உணவு முறையை, பசித்தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற முறையை, 1000 ஆண்டு பழக்கத்தை நாம் உள்ளபடி புரிந்து கொண்டு நாம் சுத்தமான உடலை இயற்கைக்கு எப்படி ஒப்படைப்பது? அசுத்தமான உடலைத்தான் நாம் பூமிக்கு நாம் ஒப்படைக்கிறோம். ஆனால் சுத்தமான உடலை நாம் பூமிக்கு ஒப்படைக்கவில்லை. அதுக்கு பெயர் தான் உள் தூய்மை என்று பொருள். இந்த உள் சுத்தம் வேண்டும் என்று ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் எக்ரட் குறிப்பிடுகிறார். இதைத்தான் சித்தர்களும் உள் தூய்மை என்கிறார்கள். ஆக ஜெர்மனியும் தமிழும் ஒத்துப்போகிறது. ஜெர்மனியில் 120 ஆண்டுகளுக்கு முன்பாக உள் தூய்மையை கண்டுபிடித்து சொல்லுகிறார். அது 111ஆம் பக்கத்தில் உள் தூய்மை இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 47 பாடத்தில் 2ஆம் பாடம், 3ஆம் பாடம், 4ஆம் பாடம், 5ஆம் பாடம், 6ஆம் பாடம் ரொம்ப முக்கியமானது. இந்த 2ஆம் பாடத்திலையும் உள் தூய்மை பற்றி தொடக்கம் இருக்கிறது. 3ஆம் பாடத்திலையும் இருக்கிறது, 4ஆம் பாடத்திலையும் இருக்கிறது. உள் தூய்மை என்பது ஜெர்மனி மருத்துவர் சொல்கிறார். அவர் இயற்கை மருத்துவர். ஜெர்மனியில் பிறந்து அமெரிக்காவில் தொழில் புரிந்தவர். ஒரு விபத்தின் காரணமாக அவர் உடல் உயிரை விட்டு பிரிந்தது. விபத்தின் காரணமாக அவர் மரணமடைந்தார். இன்று பல பேர் உள் தூய்மை தெரியாமல் இறந்து போய் விடுகிறார்கள். ஆக உள் தூய்மை தெரிகின்ற பொழுது காலங்காலமாய் பின்பற்றப்படுகின்ற உணவு முட்டாள்தனத்திலிருந்து, மூடத்தனத்தில் விடுதலை பெற வேண்டும். மனிதர்கள் உணவின் மேல் அளவறிந்த மூட நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். முதல் பசி என்றால் என்ன, அதை பற்றி எந்த புரிதலும் இல்லாமல் மூட நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னோர்கள் செய்த உணவு என்று மூட நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் மூட பழக்க வழக்கத்தை நாம் அடிப்படையாக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கடந்த 1000 ஆண்டுகளாக. இந்த மூட பழக்கத்தெல்லாம் ஒழித்துவிட்டு அந்த ஜீரண நீரை, பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டு மரணத்தை உறுதி செய்கின்ற அந்த பசி நீரை அடியோடு கிள்ளி எறிய வேண்டும். அது அடியோடு அழித்து ஒழிக்க வேண்டும். இது ஒரு 15 வயதுக்கு மேல் அசாத்தியம். ஆகையினால் அந்த ஜீரண நீரை அழித்து ஒழிக்க வேண்டும். இதுதான் பரிணாம அறிவியல். அந்த பரிணாம அறிவியல் உள்ளபடி புரிந்து கொண்டவர்கள் தமிழ் சித்தர்கள், நுட்ப அறிவு பெற்றவர்கள்.
பரிணாம அறிவியலைப்படி நாம் வாழ்ந்தால் நிச்சயமாக நாம் இயற்கையிடம் தூய உடலை ஒப்படைத்துவிட்டு நாம் வந்த வேலையை முடித்துக் கொள்ளலாம். பூமியில் எதற்காக வந்தோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் வருவதற்கு முன்பாகவே விண்வெளியில் நீர்ச்சத்து நிறைந்த அந்த காமட்ஸ் என்கிற நட்சத்திரம், ஸ்டெல்லர் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு வகையான தண்ணிச்சத்து உடைய, நாம் சொல்கிற ஹைட்ரஜன் 2ன்னு சொல்லுவோம். ஹைட்ரஜன் 2 ஆக்சிஜன் 1 பங்கு உடைய நீர்ச்சத்து அப்படிம்போம். ஆனால் ஆரம்பத்தில் விண்வெளியில் இருக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா கடின நீர் சொல்லுவாங்க. அது கடின நீர், அதாவது 3 தன்மையுடைய கடின நீராக இருந்து ஒரு பங்கு ஆக்சிஜனாக இருந்திருக்கலாம். அந்த தான் அதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துருப்பீங்க. கடின நீர், மென்னீர். அதுதான் சூரியன் வருவதற்கு முன்பாக இந்த நட்சத்திரம் தோன்றியிருக்கிறது. பிறகு சூரியன் வந்திருக்க வேண்டும், அதிலிருந்து ஒரு பகுதியான பூமி வந்திருக்க வேண்டும். அப்போ ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக அந்த நீர் திவலையுடைய அந்த கண்டம், அந்த நட்சத்திரம் பூமியில் மோதி இருக்க வேண்டும். அப்படித்தான் தண்ணீர் பூமியில் ஒட்டி கொண்டது என்று சொல்கிறார்கள். பூமிக்கு ஈர்ப்பு விசை இருக்கிற காரணத்தினால் அதை ஒட்டி கொண்ட அந்த பொருளை இழுத்து வைத்து விட்டது. சொல்லிட்டே போகலாம், என்ன வேணா சொல்லலாம். இதுதான் சமீபத்தில் விஞ்ஞான நூல்கள் சொல்லுகின்றன. அதாவது சூரியனை விட பழமையான நீர் என்று போட்டால் வந்துவிடும். Water is older than sun, water is older than sun age அப்படின்னு சொல்லப்பட்ட வந்துடும். நீங்கள் கூகுளில் போய் சூரியனை விட நீர் பழமையானதா என்று கேட்டால் ஆம், சூரியனை விட நீர் பழமையானது என்று சொல்வார்கள். அதே போலத்தான் நம்ம உணவு பழக்கமும் கூட 1000 ஆண்டுகள் பழமையானது. அதெல்லாம் நியாயப்படுத்த முடியாது. ஆகினால தான் இதை உணர்ந்த தமிழ் சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, உண்ணா நோன்பு என்ற முறையை கொண்டு வந்தார்கள். வாரத்துக்கு ஒரு முறை உண்ணா நோன்பு, 2 நாளைக்கு ஒருக்க உண்ணா நோன்பு, இப்படியெல்லாம் வந்து உடலை காப்பாற்றினார்கள். ஆக மிக எளிமையான உணவின் மூலமாக தான் நாம் இருக்க வேண்டும். நாம் தினமும் உண்ணா நோன்பு இருக்கலாம். 24 மணி நேரத்திற்கு ஒரு தடவை ஒரு உணவு, சைவ உணவை சாப்பிட்டால் அதுவே உண்ணா நோன்பு. ஒரு முறை உணவு சாப்பிட்டால் அது உடலை விட்டு நீங்கு வரை நீங்கள் நீரை மட்டும் அருந்தினால் அது உண்ணா நோன்பு. ஆக இதில் பத்தியம் பட்டினி இல்லை. என் உடம்பு உங்களுக்கு சக்தியை வழங்கி கொண்டே இருக்கிற காரணத்தினால் நீங்கள் உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறீங்களே தவிர சக்தி ஆவதும் இல்லை, சக்தி அழிவதும் இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மன விருப்பத்திற்கு நீங்கள் ஆட்படாமல் உடல் இயங்க வேண்டும் என்ற தன்மையை புரிந்து கொண்டு அறிவால் உணர்ந்து மனதை திருப்ப வேண்டும்.
தீய பழக்கத்துக்கு எதிராக, தீய மனப்பழக்கத்துக்கு எதிராக நல்ல மனப்பழக்கத்துக்கு மாற வேண்டும். அது முன்னோர்கள் செய்தது என்பதற்காக நியாயப்படுத்த முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடையில் விற்கிறது, அரசாங்கம் சொல்லுகிறது, அரசாங்கம் எண்ணெய் தருகிறது, அரசாங்கம் அரிசி தருகிறது, மருத்துவர் சொல்லுகிறார், இதெல்லாம் காலத்துக்கு உதவாதது, நம் உடம்புக்கு உதவாதது. இவர்கள் சொல்லுவதெல்லாம் வைத்துக்கொண்டு நம்ம ஆரோக்கியத்தை பெற முடியாது. அப்படி என்றால் அரசாங்கம் தருகின்ற உணவை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை தர முடியாது, மருத்துவர் சொல்லுகின்ற உணவை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை தர முடியாது. மருத்துவர் சொல்லுகின்ற உணவை சாப்பிட்டு யாரும் ஆரோக்கியம் வாழ்ந்தது கிடையாது, யாரும் நோயற்ற வாழ்வு வாழ்ந்தது கிடையாது. ஆகையினால் சித்தர்கள் மற்றும் நோயற்ற வாழ்வு வாழ்ந்து சுத்தமான நிலையில் இயற்கை கொடுத்துவிட்டு அவர்கள் உயிரை பிரித்து கொண்டார்கள். இது அற்புதமான கலையாகும். நாம் விரும்புபடி வாழ்ந்து நமக்கு மனம் எப்படி ஒரு மனம் எப்படி உடலை மனம் எப்படி பொருளை விரும்புகின்றதோ அதே போல இயற்கையை விரும்பி நாம் விரும்புகின்ற பொழுது நாம் இந்த உடலை இயற்கை கொடுத்து விட்டு சென்று விடலாம். இதுதான் இந்த சுழற்சியை, இந்த பரிணாமத்தை நாம் மாற்றி அமைக்க முடியாது. இதை நாம் புரிந்து கொள்வதற்கு பல கோடி ஆண்டாகி இருக்கிறது. பூமியில் தான் முதலில் தொடு உணர்வு, ஓரறிவு அடிப்படை கொண்ட தொடு உணர்வு கடலிலும் கடலோரத்திலும் பிறந்தன. பிறகு இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு என்று வளர்ந்தன என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் சொல்லுகிறேன். ஆக நாம் இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு நாம் பழக்க வழக்கத்தை ஒவ்வொரு மனிதனும் தனக்கான பழக்க வழக்கத்தை மாற்றி வளர்க்க வேண்டும். இது தாய்க்கு வேறு பழக்கம், தந்தைக்கு வேறு பழக்கம், எல்லாரும் தனித்தனியாகத்தான் முயற்சி செய்ய வேண்டும். ஆக பொதுவான உணவு பழக்கம் என்பது கிடையாது. ஒவ்வொருவரும் தனித்தனியான உணவு பழக்கத்தை பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். நீங்கள் அன்புக்காக உங்களுடைய உணவு பழக்கத்தை குழந்தைகள் மேல் திணிக்க முடியாது. குழந்தைகள் என்பது தனியாக அவர்கள் சுத்தம் செய்யப்பட்டு அவர்கள் இயற்கை சக்தியில் வாழுகின்ற தகுதியுள்ள உடலாக மாற்றிவிட வேண்டும். குழந்தைகளுக்கு பழங்களை கொடுத்து 15 வயது வரைக்கும் பழங்களை கொடுத்து அவர்களை நீர் உணவுக்கும் காற்று உணவுக்கும் மாறுகின்ற தகுதி உள்ளவர்களாக மாற்றிவிட வேண்டும். இதுதான் பெற்றோர்கள் செய்கின்ற வேலையாகும். ஆனால் இன்று இருக்கிற காலத்தில் பெற்றோர்கள் தவறான உணவை கொடுத்து பெற்றோர்களே குழந்தைகளை சாகடிக்கிறார்கள் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களுக்கும் இந்த அறிவில்லை, குழந்தைகளுக்கும் சிந்திக்கின்ற அறிவில்லை. ஆக சிந்திக்க சொல்லுகின்ற அறிவை பயன்படுத்தித்தான் ஒவ்வொரு மனிதனும் தப்பித்துக் கொள்ள வேண்டும். இது பெற்றோரும் விதி விலக்கல்ல, குழந்தைகளும் விதி விலக்கல்ல. நானும் என் குழந்தைகளுக்கு அப்படித்தான் சொல்லியிருக்கிறேன். ஒரு குழந்தை, எனக்கு ரெண்டாவது குழந்தைக்கு அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கிறேன். பழங்களை சாப்பிட்டு சுத்தப்படுத்தி கொண்டு காற்று உணவுக்கு நீர் உணவுக்கு மாறி உலகத்தை நிரூபித்து காட்டுன்னு சொல்றேன். அது மாறுவதற்கு கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ஆகும். படிப்படியாக படிப்படியாக நான் நீர் உணவுக்கு மாறி பழங்களை சாப்பிட்டு சுத்தம் செய்து, மறுபடியும் 24 மணி நேரத்துக்கு ஒரு பழங்களை சாப்பிட்டு சுத்தம் செய்து, நீரை அருந்தி மறுபடியும் 24 மணி நேரத்துக்கு ஒரு பழங்களை சாப்பிட்டு சுத்தம் செய்து, எது மலிவான பழங்கள் கிடைக்கிறதோ வேக வைத்து சாப்பிட்டு சுத்தம் செய்ய வேண்டும். இப்படியே செய்துட்டே வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிற அனைத்து நோய்கள் நீங்கிவிடும்.
ரத்தம் நடுநிலைக்கு வந்துவிடும். இயற்கை என்ன எதிர்பார்க்கிறதோ அந்த நிலைக்கு வந்துவிடும். அப்படி நடுநிலைக்கு வந்துவிட்டால் ரத்தம் தூய்மை அடைந்துவிடும், சிறுநீர் போக்கும் குறைந்துவிடும், உடலில் உணவில் கழிவில்லாத காரணத்தால் மலப்போக்கும் குறைந்துவிடும். இதுதான் தூய நிலைன்னு பேரு. அப்பொழுது வாயிலிருந்து எந்த வகையான கடுமையான வாடை வராது, சிறுநீரும் வாடை இருக்காது, மலத்திலும் வாடை இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது தெரியாதவர் தான் நடிகர் நடிகர்கள் அரசியல்வாதிகள் இருந்து கொண்டு திடீர் திடீரென்று மரணம் அடைந்து விடுகிறார்கள். சில காரணம் அகத்தூய்மை தெரியாத காரணம் தான். ஆகையினால் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் இந்த புத்தகத்தை வாங்கி நன்கு பல நூறு முறை படித்து அறிவில் தெளிவாகி மனதில் உறுதியாகி மனம் எடுக்கிற தீய பழக்கத்தை விட்டு அறிவு சொல்லுகின்றபடி கேட்டு உங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்படி இருந்தால் இதுதான் வழியானா? இதை விட்ட ஒரு வழியே இல்லை. இது கிடைத்தா இதை படித்தா வேலை கிடைக்குமா? நிச்சயமாக வேலை கிடைக்கும். வேற எந்த மொழியும் படித்தாலும் வேலை கிடைக்காது. இன்னும் தாய்மொழியை படித்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த இயற்கையாக இருக்கிற இந்த மொழி, இது இயற்கை மொழி. இயற்கை மொழி தான் இனிமையான மொழி. அதுக்கு பேர் தமிழ் மொழின்னு பேர். உலக மொழிகளெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி. இதில் தான் அந்த இயற்கை இன்பம் இருக்கிறது. அதனால் ஒரு குழந்தை தாயிடமிருந்து மொழியை கற்றுக்கொள்கிறது. அதற்கு பிறகு எழுத்து வடிவம் என்று வருகின்ற பொழுது இந்த புத்தகத்தில் இருக்கிற மொழியை படித்து தன் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொண்டால் உலகம் உருப்படியாக இருக்கும். நாம் கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும். நாம் விண்வெளியில் குடியேறலாம். 4G 5G அலைக்கற்றை பயன்படுத்தி நாம் மிகப்பெரிய தொழில்நுட்பத்தை காட்டலாம். ஆனால் ஆரோக்கியத்தை காட்டுவது மிக மிக கடினம். ஆனால் ஆரோக்கியத்தை நீங்கள் எளிமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையினால் இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு, இந்த மொழியை புரிந்து கொண்டு, மற்ற மொழியிலும் எந்த வகையிலும் உதவாது. எந்த மொழியும் ஆரோக்கியத்தை சொல்லி தராது. எந்த மதமும் ஆரோக்கிய இந்த மொழி மேல் இருக்கிற மூட நம்பிக்கை விட்டு இயற்கை மொழி மேல் நம்பிக்கை வையுங்கள். தாய்மொழியில் நம்பிக்கை வையுங்கள். பிறகு பொதுவான இயற்கை மொழியான இந்த மொழியில் நம்பிக்கை வையுங்கள். தாய்மொழி மனிதனை மனிதனாக்கும், இந்த மொழி உயிரை காக்கும். தமிழ் மொழி மனிதனுடைய உயிரை காக்கும். தாய்மொழி மனிதனை ஒரு ஆரோக்கியம் உள்ளவனாக, நல்ல சிந்தனை உள்ளவனாக மாற்றும். ஆக ஒரு குழந்தைக்கு ரெண்டு மொழி அவசியம். இன்னும் தாய்மொழி, இன்னும் உயிரை காக்கின்ற மொழி. ஆக இந்த உயிரை காக்கின்ற மொழியில் தான் இந்த மருத்துவம் இருக்கிறது. இந்த தத்துவம் ஜெர்மனி அடிப்படையாக கொண்டது. ஜெர்மன் மொழியில் இருக்கிற தத்துவத்தையும் ஜெர்மனியில் இருக்கிற இந்த புத்தகம் உடலை தூய்மை செய்ய சொல்லுகிறது. உள் தூய்மை. நாக்கை நீட்டினால் எந்த நாற்றம் வரக்கூடாது. காலையில் எழுந்தவுடன் அந்த வாயிலிருந்து எந்த வகையான நாற்றம் வராத அளவுக்கு தூய்மை பெற்றிருக்க வேண்டும் என்று சொன்னால் சாதாரண விஷயம் அல்ல. இது 2000 ஆண்டுகளுக்கு பிற்பாடு வருகிறது. அனைவரும் உணர்ந்து இந்த கலையை வாங்கி படித்து மேன்மையை அடைந்து கொள்ளுங்கள். உங்கள் நோயை பற்றி கவலைப்படாதீங்க. 24 மணி நேரத்துக்கு ஒரு முறை அல்லது ஒரு உணவை நீங்கள் சைவ உணவை சாப்பிட்டு விட்டால் உடலை விட்டு நீங்குகின்ற வரை எந்த உணவை அருந்தாதீர்கள்.
நீரை மட்டும் மருந்தாக அருந்துங்கள். நீரை மட்டும் மருந்தாக அருந்துங்கள். எப்பொழுதுமே வயிற்றில் 20 மில்லி, 30 மில்லி, 40 மில்லி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சிறிதாக அருந்திக் கொண்டே இருங்கள். குறைந்தபட்சம் ஒரு தோராயமாக சொல்லுகின்றேன், ஒரு மணி நேரத்துக்கு 2 முறையாவது 50 மில்லி நீரை அருந்தலாம். அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு 100 மில்லி என்று வைத்துக் கொண்டால் 12 மணி நேரத்துக்கு 1.25 லிட்டர் தண்ணீர் போதுமானது. இந்த தண்ணீரே வந்து குடலை இயக்கி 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 சிறுகுடலை இயக்கும், பெருங்குடலை இயக்கும், ரத்த மண்டலத்தை இயக்கும். 12 மண்டலங்களும் சென்று 12 மண்டலங்களும் சென்று அங்கே இருக்கிற விஷப்பொருளை எல்லாம் நீக்கி, குறிப்பாக கழிவுகள் அதிகமானால் தீய பேட் பாக்டீரியான்னு சொல்லுவாங்க, குட்டு பாக்டீரியான்னு சொல்லுவாங்க, பேட் பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. பேட் பாக்டீரியானா கெட்டு போய் அழுகி போகிற நச்சுத்தன்மையும் வெப்பத்தை அதிகப்படுத்துகின்ற கிருமிகள் சொல்லுவாங்க. குட்டு பாக்டீரியா குளிர்ச்சி தலையை, குட் பாக்டீரியா குளிர்ச்சித்தன்மை தரும், நடுநிலைத்தன்மை தரும். தன்மை நாம தனிமம்னு பேர். ஆக தணிக்கின்ற வெப்பத்தை தந்துவிடும், நிலையான வெப்பத்தை, பாதுகான வெப்பத்தை தரும். ஆனால் தீய பாக்டீரியா, கழிவுகள் நிறைந்த பாக்டீரியா அழுகி போகின்ற பொழுது அதிகமான வெப்பத்தை உண்டாக்கி மனிதனுக்கு சித்திரவதை பண்ணும். அது பயப்பட வேண்டாம். ஆரம்பத்தில் சுத்தம் செய்கின்ற பொழுது நீங்கள் வெப்பம் அதிகமாகி பிறகு தணிந்து விடும். நீங்கள் நீரை மருந்தாக அருந்திட்டே வந்தோம்னா அந்த வெப்பம் தணிந்து விடும். பிறகு அன்னப்பாதையை சுத்தம் செய்வதற்கு உயர்ந்த காய்கறிகள், தூய்மையான காய்கறிகள், நச்சுத்தன்மை கலக்காத காய்கறிகளை வேக வைத்து, மனதை ஏமாற்றுவதற்காக சிறிதளவு எண்ணெய் போட்டு, மனதை ஏமாற்றுவதற்காக சிறிதளவு அவுள் போட்டு, மனதை ஏமாற்றுவதற்காக சிறிது உப்பு போட்டு பிசைஞ்சு, நீங்கள் அந்த காய்கறியோடு அவலை போட்டு பிசைந்து, மனதை ஏமாற்றுவதற்காக, நாக்கை ஏமாற்றுவதற்காக எலுமிச்சை மரத்தை பிழிந்து அந்த சுவையை ஊட்டி நீங்கள் அந்த அன்னப்பாதை தூய்மை செய்து விடலாம். இது 12 மணி நேரத்துக்கு ஒருக்காகவும் இருக்கலாம், 24 மணி நேரத்துக்கு ஒருக்காகவும் இருக்கலாம், 36 மணி நேரத்துக்கு ஒருக்காகவும் இருக்கலாம். மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு எதுவும் வராது. போக போக மூளை மண்டலம், நரம்பு மண்டலம் எல்லாம் சுத்தமாகும். பெருங்குடல் சுத்தமானால் மூளை மண்டலம், நரம்பு மண்டலம் சுத்தமாகும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் போக போக பல செய்திகள் சொல்கிறேன். ஆக கழிவுகளுக்கு காரணம் அங்கே தீய இருக்கிற பாக்டீரியா தான் காரணம். கெட்ட பாக்டீரியா அது அழுகுகின்ற காரணத்தால் உடல் வெப்பம் ஏற்படுகிறது. இதனால் புற்றுநோய் வருகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.